எண்ணங்கள் வேறாய், எண்ணங்கள் வேறாய், எண்ணங்கள் சேர்ந்திருந்தால் இப்படி ஏன் மோதலெழும்? எண்ணங்கள் ஒன்றானால் ஏன் சண்டை மூண்டெரியும்? எண்ணங்கள் கைகோர்த்தால் ஏன் கருத்து முரண் தோன்றும்? எண்ணங்கள் புரிந்துணர்ந்தால் ஏன் போட்டி பொறாமை மிகும்? எண்ணங்கள் சேர்ந்திருந்தால் இப்படி ஏன் மோதலெழும்? எண்ணங்கள் ஒன்றானால் ஏன் சண்டை மூண்டெரியும்? எண்ணங்கள் கைகோர்த்தால் ஏன் கருத்து முரண் தோன்றும்? எண்ணங்கள் புரிந்துணர்ந்தால் ஏன் போட்டி பொறாமை மிகும்? ஆமாம், எண்ணங்கள் இணைந்திருத்தல் இலகு இல்லை. ஆமாம், எண்ணங்கள் இணைந்திருத்தல் இலகு இல்லை. ஆமாம், எண்ணங்கள் இணங்கி வரல் சுலபம் இல்லை. ஆமாம், எண்ணங்கள் இணங்கி வரல் சுலபமில்லை. யாருமே ஓர் கருத்து கொள்ளல் நடப்பதில்லை. யாருமே ஓர் கருத்து கொள்ளல் நடப்பதில்லை. யாருமே ஓர் குரலில் பேசல் நிகழ்வதில்லை. யாருமே ஓர் குரலில் பேசல் நிகழ்வதில்லை. ஜனநாயகத்தில் அதிகமாக எத்தனை பேர் மன இணக்கம் கொண்டு வாக்களித்து ஓர் கருத்துக்கு இணங்குகிறார் என்றால் அது இறுதி முடிவாகும். இணங்கவில்லை என்றால் அது எதிர்க்கட்சியாகும். ஜனநாயகத்தில் அநேகமாக எத்தனை பேர் மன இணக்கம் கொண்டு வாக்களித்து ஓர் கருத்துக்கு இணங்குகிறார் என்றால் அது இறுதி முடிவாகும். இணங்கவில்லை என்றால் அது எதிர்க்கட்சியாகும். இந்த இடத்தில் இந்த இடத்தில் எதற்கும் இணங்காமல் என்னுடைய எண்ணத்தை எல்லோரும் கொள்ள வேண்டும், என்னுடைய சிந்தனையை எவரவரும் ஏற்க வேண்டும், என்னுடைய விருப்பையை எல்லோரும் செய்ய வேண்டும், என்னுடைய கருத்தை எப்போதும் வெல்ல வேண்டும் என்று எல்லோரும் இதை சட்ட ரீதியினால் வென்றெடுப்போம் என்று வெளிக்கிட்டால் எப்படித்தான் நன்மை பிறக்கும்? நாடெங்கே போய் முடியும்? என்னென்று ஓர் குரல் ஓரிலக்கை முன்மொழியும். இந்த இடத்தில் எதற்கே எதற்கும் இணங்காமல் என்னுடைய எண்ணத்தை எல்லோரும் கொள்ள வேண்டும், என்னுடைய சிந்தனையை எவரவரும் ஏற்க வேண்டும், என்னுடைய விருப்பையை எல்லோரும் செய்ய வேண்டும், என்னுடைய கருத்தை எப்போதும் வெல்ல வேண்டும் என்று எல்லோரும் இதை சட்டம் நீதியினால் வென்றெடுப்போம் என்று வெளிக்கிட்டால் எப்படித்தான் நன்மை பிறக்கும்? நாடெங்கே போய் முடியும்? என்னென்று ஒரு குரல் ஓரிலக்கை முன்மொழியும். இரண்டு கருத்து முன் இருந்தது, இரண்டு கருத்து முன் இருந்தது, அதனாலே இரண்டு தரப்பு இருந்தது. அதன் பலனால் பெருங்குழப்பம் நேராமல் பிழையற்றூர் நகர்ந்ததன்று. இரண்டு கருத்து முன் இருந்தது, அதனாலே இரண்டு தரப்பு இருந்தது, அதன் பலனால் பெருங்குழப்பம் நேராமல் பிழையற்றூர் நகர்ந்ததன்று. இன்று இருநூறு இரண்டாயிரம் என்று சின்ன கருத்தும் சிறகடித்து அவை எமது உரிமை சுதந்திரம் உருத்தென்று முட்டி மோத சொரிந்தது சிதறுதேங்காய் சில்லுகளாய் எல்லாமும்.
இரண்டு கருத்து முன் இருந்தது, அதனாலே இரண்டு தரப்பு இருந்தது. அதன் பலனால் பெருங்குழப்பம் நேராமல் பிழையற்றூர் நகர்ந்ததன்று. இன்று இருநூறு இரண்டாயிரம் என்று சின்ன கருத்தும் சிறகடித்து அவை எமது உரிமை சுதந்திரம் உருத்தென்று முட்டி மோத சொரிந்தது சிதறு தேங்காய் சில்லுகளாய் எல்லாமும் சொரிந்தது சிதறு தேங்காய் சில்லுகளாய் எல்லாமும் பொறுக்கியே ஒட்டி ஆக குறைந்த பட்சம் இருபாதியாக்க முடியவில்லை யாராலும். பொறுக்கியே ஒட்டி ஆக குறைந்த பட்சம் இருபாதியாக்க முடியவில்லை யாராலும். அருகிருந்து உணவுண்டு அளவளாவியும் மகிழ்ந்து கரமிணைத்து காட்சி தந்து கட்டி அணைத்துச்சி மோந்து நின்று எண்ணங்கள் வேறு வேறாய் இதயங்கள் முரண்பாடாய் உண்மை உளநிலையோ ஒன்றுக்கொன்றெதிராய் நின்றால் மண்ணினிலே அமைதியா நிறைந்துவிடும். அருகிருந்து உணவுண்டு அளவளாவியும் மகிழ்ந்து கரமிணைத்து காட்சி தந்து கட்டி அணைத்து உச்சி மோதி மோ மோந்து நின்று எண்ணங்கள் வேறு வேறாய் இதயங்கள் முரண்பாடாய் உண்மை உளநிலையோ ஒன்றுக்கொன்றெதிராய் நின்றால் மண்ணினிலே அமைதியா நிறைந்துவிடும். எந்நாளில் நிம்மதிதான் இவர்களிடை குடியேறும். அருகிருந்து உணவுண்டு அளவளாவியும் மகிழ்ந்து கரமிணைத்து காட்சி தந்து கட்டி அணைத்து உச்சி மோர்ந்து நின்று எண்ணங்கள் வேறு வேறாய் இதயங்கள் முரண்பாடாய் உண்மை உளநிலையோ ஒன்றுக்கொன்று எதிராய் நின்றால் மண்ணினிலே அமைதியா நிறைந்துவிடும். எந்நாளில் நிம்மதிதான் இவர்களிடை குடியேறும்.